ஜெபக்கூட்டம் நடத்த விடாமல் தடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத இன்ஸ்பெக்டர், தாசில்தாருக்கு அபராதம் விதித்து மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கோவை ஜோதிபுரத்தை சேர்ந்தவர் விட்டல்தாஸ். இவர் சென்னையில் உள்ள மனித மாநில உரிமை ஆணையத்தில் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருந்ததாவது: எனக்கு சொந்தமான குடிசை வீட்டில் யாருக்கும் இடையூறு இல்லாத வகையில் ஜெபக்கூட்டம் நடத்தி வந்தோம். இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் அங்கு வசித்து வந்த சிலர் ஜெபக்கூட்டம் நடத்த விடாமல் தடுத்து எங்களை தாக்கினர். இது குறித்து பெரியநாயக்கன் பாளையம் இன்ஸ்பெக்டர் வெற்றி வேல்முருகனிடத்தில் புகார் அளித்தேன். எனது புகாரை பெற்றுக்கொண்டு பேச்சுவார்த்தைக்காக கோவை வடக்கு தாசில்தார் சிவகுமாருக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மதசார்பற்ற நாடான இந்தியாவில் யாருக்கும் இடையூறு இல்லாத வகையில் வழிபாடு செய்து கொள்ள ஒவ்வொருவருக்கும் உரிமையுள்ளது. அந்த உரிமையை மறுப்பது மனித உரிமை மீறலாகும். எனவே இன்ஸ்பெக்டர், தாசில்தார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் கூறியிருந்தார். இந்த மனுவை விசாரித்த டி. ஜெயச்சந்திரன் பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது: மனுதாரர் யாருக்கும் இடையூறு இல்லாமல் குடிசை வீட்டில் ஜெபக்கூட்டம் நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். இதற்கு அவருக்கு உரிமை உள்ளது. சிலர் ஜெபக்கூட்டம் நடத்த விடாமல் அவரை தடுத்துள்ளனர். அவர்கள் மீது அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காததால் மனுதாரரால் தொடர்ந்து ஜெபக்கூட்டம் நடத்த இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது மனித உரிமை மீறலாகும். இதற்காக வெற்றி வேல்முருகன், தாசில்தார் சிவக்குமார் ஆகிய இருவருக்கும் சேர்த்து ரூபாய் 50,000 அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்த தொகையை தமிழக அரசு ஒரு மாதத்துக்குள் மனுதாரருக்கு வழங்கிவிட்டு அவர்கள் சம்பளத்திலிருந்து தலா ரூபாய் 25,000 வீதம் பிடித்தம் செய்து கொள்ளலாம். குடிசை வீட்டில் ஜெபக்கூட்டம் நடத்த அதிகாரிகளிடம் அனுமதி பெற தேவையில்லை என்றும் ஹைகோர்ட் தீர்ப்பு கூறியுள்ளது. எனவே குடிசை வீட்டில் ஜெபக்கூட்டம் நடத்துபவர்களை விசாரணை என்ற பெயரில் போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் துன்புறுத்தக்கூடாது என்று மனுதாரரின் புகார் மீது அரசு அறிவுறுத்த வேண்டும். திரு டி. ஜெயச்சந்திரன் மனித உரிமை ஆணையம் சார்பாக உத்தரவு தெரிவித்துள்ளார்.